நான் இன்றைக்கு திருகோணமலை மாவட்டத்திற்கு சமூகம் அளித்தேன். எங்களுடைய மாவட்ட கமிட்டி, தமிழ் விடுதலை இயக்கத்தினுடைய மாவட்ட கமிட்டி கூடியிருந்தது. அதன் பின்பு ஆயர் அவர்களை சந்தித்து அவரோடு கலந்துரையாடினேன். தமிழ் கட்டமைப்பினுடைய காரியாலயத்துக்கு சென்றிருந்தேன். இப்பொழுது எங்களுடைய திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கோதாசண்ணனுடைய காரியாலயத்துக்கு வந்திருக்கின்றேன். அதுக்கான காரணம் என்னவென்றால், திருகோணமலை மாவட்டம் ஒரு புரட்சிகரமான தீர்மானத்தை கிளை எடுத்திருக்கிறது. எங்களுடைய தமிழ் கட்டமைப்பினுடைய வேட்பாளர் அரியநேந்திரனுக்கு சங்கு சின்னத்திலே ஆதரவு வழங்க வேண்டும், ஆதரவு வழங்கும் என்ற புரட்சிகரமான ஒரு முடிவை திருகோணமலை மாவட்டம் தமிழ் அரசு கட்சியினுடைய கிளை எடுத்திருக்கிறது. அது உண்மையிலே ஒரு என்னை பொறுத்த மட்டிலே மிக மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அந்த ஒற்றுமை இந்த தமிழ் கட்டமைப்பினூடாக ஏற்பட்டிருக்கிறது என்பதை எண்ணுகின்ற போது, நாங்களெல்லாம் இந்த ஒற்றுமையை விரும்பி செயல்பட்ட கட்சிக்காரர்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்குவதிலே எங்களுடைய பங்கும் நிறைய இருந்தது. அந்த வகையிலே 22 நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை நாங்கள் பெற்றோம். இப்பொழுது இந்த சங்கை சின்னத்தின் ஊடாக நாங்கள் ஒரு செய்தியை எங்களுடைய அனைத்து தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற தமிழரசு கட்சியாக இருக்கலாம், ஏனைய கட்சிகள் எல்லாரும் ஒன்றிணைந்து, இந்த சிவில் அமைப்புகள் ஒன்றிணைந்து ஒரே குடையின் கீழ் அணிதிரண்டிருக்கின்ற இந்த சூழலில் எங்களுடைய உண்மையில ஒரு மக்கள் அதை பலமாக கருதுவார்கள். அந்த பலத்தின் ஊடாக மக்கள் உற்சாகம் அடைவார்கள். எங்களை பொறுத்த மட்டிலே, மக்களை பொறுத்த மட்டிலே எங்களுடைய பிரிவுகள், எங்களுக்குள்ளே இருக்கின்ற பிரிவுகள் மக்களுக்கு கோபத்தை ஊட்டியது. அதன் பின்னணியிலே 10 ஆசனங்களை நாங்கள் பெற்றிருந்தோம். அம்பாறையிலே எங்களுடைய பிரதிநிதித்துவம் இல்லாத ஒழிக்கப்பட்டிருந்தது. ஆகவே நாங்கள் ஒற்றுமையாக இல்லை என்றால் எங்களுடைய இந்த 10 பிரதிநிதித்துவம் 5ஆக குறைகின்ற வாய்ப்புகள் ஏற்படலாம். ஆகவே இது தேர்தலுக்கான கூட்டம் அல்ல, இது எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை வெளிக்கொணருவதற்கும் போராட்டங்களை மேற்கொள்ளுவதற்கும் மக்களையும் இந்த குடையின்கள் அணிதிரட்டி ஒரு ஆலமரமாக செயல்படுகின்ற வாய்ப்பை உண்டு பண்ணுவதற்கான ஒரு முயற்சி இந்த முயற்சியாக நாங்கள் பார்க்கின்றோம். அந்த வகையிலே உண்மையிலே திருகோணமலை கிளைக்கு நாங்கள் நன்றி சொல்கின்றோம். அதன் பின்னணி இன்றைக்கு அது ஒரு விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. கிளிநொச்சி தமிழரசு கட்சியின் கிளை முடிவெடுத்திருக்கிறார்கள். ஆகவே இதற்கு காரணம் திருகோணமலை. ஆகவே இந்த வலியை உணர்ந்தவர்கள் என்ற அடிப்படையிலே தமிழரசு கட்சி திருகோணமலையிலே இப்படியான முடிவு தமிழரசு கட்சிக்குள்.